அனைவருக்கும் வணக்கம் என் பேர் மகிழ்ச்சி சாரங்காய் நான் துர்கை பாடல் போகிறேன் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் துர்க்கை அம்மனை துதிதாள் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாய் വളെ ദർശനം കണ്ടാൽ പോതും അമ്മും തുൻപം പരന്തോടും ധർമ്മം കാക്കും തായും അവളെ ദർശനം കണ്ടാൽ പോതും കർമ്മ ഓടും സർവമംഗലം മംഗലം ஆயிரம் கண்கள் உதயவளே பாதி சக்தி அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் சங்கி சக்கரம் கைகளில் தாங்கி பார் அம்மா தங்க கைகளில் தாங்கிடு சிங்கத்தின் மேலவர் வீட்டில் பார் முடி மேல் சூடி நின்றார் வாழ்வும் தந்திருவார் மங்கைய கரசியும் அங்கைய கண்ணியும் அவளே ஜெய ஜெய தே शरणं कनकदुर्गा देवी शरणं कनकदुर्गा देवी शरणं कनगदुर्गा देवी शरणम् नन्दि